ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கடலை பருப்பு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை ரொம்ப சிம்பிளான செய்யறது தான், செலவெல்லாம் அவ்வளோவா வராது. எப்படிலாம் செய்யலாம், என்னென்ன பொருள்லாம் அதில் போடுறோம், உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சதாக செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம போய் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். துவரம் பருப்போட கொஞ்சம் பெருசாக இருக்கும் கடலை பருப்பு. இதுதான் கடலை பருப்பு. இந்த மாதிரி கடலை பருப்பை வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊறிடுச்சா எப்படின்னு பார்க்குறதுன்னா, இப்படி வந்து நசுக்கணுன்னுமே நசுங்கி நல்லா வந்து உடையணும். இப்படி உடஞ்சிச்சு அப்படின்னா நல்லா நம்மளோட பருப்பு வந்து ஊறிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து இப்போ நல்லா அலசி கழுவி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா கழுவியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுப்போம். சல்லடை வச்சுட்டு இந்த பருப்பை வந்து பருப்பில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து வடிச்சிருவோம். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வந்து வடிச்சுக்கணும். நான் வந்து நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி ஒரு ஒயிட் துணி விரித்து அதில் வந்து இந்த பருப்பை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் கொட்டி ஃபேனில் வந்து ஃபேனோட காற்றுல வந்து நல்லா காய வச்சிடணும். நம்ம காய வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல போட்டப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். என் கையில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, அப்படியே வந்து பொல பொலன்னு உழுவுது இல்லையா, இந்த மாதிரி இருக்கணும். காய வச்சு எடுத்தாச்சு. எடுத்து நம்ம இப்போ வந்து ஓரமாக வச்சுக்கலாம். வந்து ஒரு 5 பொருள் தான் நம்மளுக்கு வந்து தேவையானது. இதில் வந்து கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு காய வச்சு எடுத்துக்கணும். பூண்டு பல்ல ஒரு 5-6 பூண்டு பல்ல நல்லா தட்டி நசுக்கி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம இப்போ கருவேப்பிலை தேவை. வாங்க போய் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பறிச்சுக்கிட்டு வருவோம். கருவேப்பிலையை பறித்து கழுவிட்டு அப்புறமா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கழுவோமா, வாங்க பறித்து கழுவிடுவோம். இப்போ கருவேப்பிலை நம்ம பறிச்சாச்சு. இதை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிடலாம், கழுவிடலாம். இப்போ நம்ம இந்த விறகடுப்பில் தான் சமைக்க போகிறோம். எல்லா பொருளும் அங்கே வச்சுருக்கேன் ட்ரம்மு மேலே. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இங்கே பாருங்க, நம்மளோட அடுப்பு வந்து சூப்பராக எரியுது. நம்ம வந்து வடை சட்டி வந்து வச்சுப்போம் அடுப்பில். அடுப்பில் வந்து வடை சட்டி வச்சாச்சு. இப்போ வடை சட்டி ஹீட் ஆகட்டும், அப்புறம் எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து ஊற்றிடலாம்.
தேவையான அளவு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து இப்போ ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. இந்த பருப்பை வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு சல்லடையாக எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் விட்டு பொரிக்க போகிறோம். இல்லை டைரெக்டாகவும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதா இருந்தால் லேட் ஆகும். இந்த மாதிரி சல்லடையில் போட்டு நீங்கள் பொரிக்கிறதுனா ஈஸியாக நம்ம வந்து பொரிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம போய் பொரிக்கலாம். இப்படி வச்சு பொரிச்சிங்கன்னா சீக்கிரம் பொரிஞ்சிரும். நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சீக்கிரம் நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும். சீக்கிரம் நல்லா வெந்துடும். ஓகே, நான் எல்லாத்தையும் வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம போடுறப்ப இதில் வந்து பபுள்ஸ் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் நல்லா வந்து இப்படி வச்சோம்னா எண்ணெயில் நல்லா பொரியும். பொரிஞ்சு எண்ணெய் வந்து நல்லா பபுள்ஸ் வர்றது அடங்கிருச்சு அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு வந்து வரும். எல்லாத்தையும் வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்மளோட கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு, எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அதே இதில் பூண்டை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டையும் அதே மாதிரி நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா செவந்துருச்சு. அதையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இதில் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட கருவேப்பிலை வந்து சேர்த்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையும் நம்ம உருவி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு எரியலை, வெறும் அனலில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சி தானே இருக்கும், அந்த எண்ணெயில் அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கடலை பருப்பு இதெல்லாமே வந்து எல்லாத்தையும் போட்டாச்சு. கருவேப்பிலை பாருங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வந்து நொறுங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தூள் உப்பையும் கொஞ்சோண்டு, நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா குட்டீஸ் குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்றக்காக. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இப்போ போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. தியா குட்டி இங்கே இருக்கா, அவளை சாப்பிட விட்டு எப்படி இருக்குன்னு கேட்போம். வாங்க, எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுமா. எடுத்து வாயில் போடுங்க.
எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கும்.
நல்லா கடுக்கு முடுக்குன்னு இருக்கா? ஸோ நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் நம்ம பெஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கறது நல்லது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி கடலை பருப்பை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி சொன்னாங்க, எப்படி இருக்குன்னு கேளுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் லேஸ் பாக்கெட்டு, கடை தீனி, இந்த மிட்டாய், பிஸ்கெட் அதெல்லாம் வாங்கி கொடுக்கறத விட நீங்கள் இந்த மாதிரி ஆர்கானிக்காக வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கண்பட நம்ம எல்லாமே வந்து பியூராக செய்கிற மாதிரி இருக்கும். அல்லது கடையில் வாங்குகிற எண்ணெயெல்லாம் வந்து எப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து கடையில் வருதுன்னு தெரியாது. இது நம்ம அன்னைக்கு அன்னைக்கு எடுத்த எண்ணெயில் வந்து நம்ம வந்து சமைச்சு கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.